வணக்கம், நான் எம் விக்னேஷ். இன்று நான் கல்வியினால் நீ பயனடைகிறாயா, கற்றதன் வழி வாழ்கிறாயா என்னும் தலைப்பில் பேசப்போகிறேன். கல்வியுடையவர்கள் முகத்திலிருந்து கண்ணுடையோர், மற்றோர் இரண்டு புண்களை உடையவர்கள் என்ற வள்ளுவனின் வாக்கிற்கு ஏற்ப கல்வி கற்பதனால் அமையும் பயன் பற்றி நான் உங்களிடம் பகிர உள்ளேன். ஒரு விஷயம் பற்றி நாம் அறிந்து கொள்ளும் போது நான் மிக ஆர்வத்துடனும் முழு கவனத்துடனும் கற்றுக்கொள்வேன். ஏனெனில் அதனால் நானும் பயன்பெறுவேன். எதிர்காலத்தில் மற்றவர்களுக்கும் பயனுற அமைய என் எண்ண கருத்துக்கள் இருக்கும். சரி, வகுப்பறையில் ஒரு நாள் கூறியதை நான் இங்கு நினைவு கூற விரும்புகிறேன். கல்வி என்பது நன்றாக கற்று மதிப்பெண் பெறுவதோடு அல்லாமல் கற்பதில் நல்ல கருத்துக்களை வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும். பண்பாடு மாறாமல் நடக்க வேண்டும். அப்படி நடந்தால் வாழ்க்கையின் உயரத்தை அடைய முடியும் என்று எனது ஆசிரியர் கூறினார். கல்வி என்பது இனம், மொழி, வறுமை என பாகுபாடின்றி அனைவருக்கும் சமமாக அமைய வேண்டும். சமுதாயத்தில் வறுமையின் தாக்கம் அதிகமாக இருக்கும் போது எந்த கல்வி நிறுவனமும் முழுமையாக மக்களுக்கு கல்வி அளிக்க இயலாது என்று நினைத்த போது மதிய உணவு திட்டத்தை காமராஜர் கொண்டு வந்தார். எம்ஜிஆர் அதனை சத்துணவு திட்டமாக அமைத்து ஏழை குழந்தைகளுக்கு உணவு மற்றும் கல்வி பெற வழி செய்தார் என்று நான் கல்வியின் மூலம் அறிந்து கொண்டேன். கற்காமல் இருப்பதை விட பிறக்காமல் இருப்பதே நல்லது என்று பிளாட்டோ கூறினார். ஏனெனில் அறியாமை தான் தீவினையின் மூலவேர். கவிஞர் வைரமுத்து, தேர்வு முறை என்பது அறியாமையை அளக்கிற அளவுகோல் தானே தவிர அறிவை அளக்கும் அளவுகோல் அல்ல. கற்கை நன்றே கற்கை நன்றே, பிச்சை புகினும் கற்கை நன்றே. கல்வியை பெற பிச்சை எடுத்தாலும் பரவாயில்லை. கல்வியே உலகை மாற்ற வல்ல சக்தி வாய்ந்த ஆயுதம். கல்விதான் தனி மனிதனின் வளர்ச்சிக்காகவும் பெரிய உந்து சக்தியாக விளங்குகிறது. கல்வி கற்றால் ஒரு விவசாயியின் மகன் மருத்துவராகவும், ஒரு தொழிலாளியின் மகன் தொழிற்சாலையின் முதலாளியாகவும், கூலியின் மகன் தேசத்தின் அதிபராகவும் ஆக முடியும். இவை அனைத்தும் கல்வி கற்றால் மட்டுமே முடியும். பிறருக்கு உதவி செய்யும் போதுதான் நான் கற்ற கல்வியின் பயனை புரிந்து கொண்டேன். ஒரு நாள் நான் சாலையை கடக்க முற்பட்ட போது வயதான மூதாட்டி தடுமாறி கொண்டிருந்ததை நான் பார்த்தேன். அவருக்கு உதவி செய்தேன். மற்றொரு வேளையில் என் தந்தைக்கு கணினியில் ஏற்பட்ட பிரச்சனையை தீர்த்து வைத்தேன். சாலையில் இருசக்கர வாகனத்தில் செல்லும் பொழுது சாலை விதிகளை மதித்து செல்வேன். நம் நகர வாழ்க்கையில் என்னால் இயன்ற வரையில் மாடித்தோட்டம் அமைத்து சுற்றுப்புறத்தில் குப்பைகளை கொட்டாமல் பாதுகாத்து வருகிறேன். நான் கற்ற கல்வி சிறிய சிறிய நிகழ்வுகளில் பயன்படுகிறது. உடலும் உயிரும் கொடுத்தவர்கள் இறைவன் மற்றும் தாய் தந்தை. எனக்கு மனக்கண் திறந்தவர் ஆசிரியர். பகுத்தறிவு சிந்தனை வளர்ந்தது கல்வியினால். உலகத்தில் எல்லாம் சாத்தியம். அது எப்பொழுது? முழுமையான கல்வி முறையாக கற்கும் போது அது சாத்தியமாகும். வாய்ப்பை அளித்த என் ஆசிரியருக்கு நன்றி.